இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், புவி மைய கோட்பாட்டை கூறியவர். புவி மைய கோட்பாட்டை கூறியவர் option A Ptolemy. Second question, கோள்களின் இயக்கம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர். கோள்களின் இயக்கம் பற்றிய கோட்பாட்டை கூறியவர் option C Kepler. Third question, Aryabhattar எந்த நாட்டை சார்ந்தவர்? ஆரியப்பட்டர் எந்த நாட்டை சார்ந்தவர்? Option A India. Fourth question, சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையில் பூமி வரும்போது நடைபெறும் நிகழ்வு. சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையில் பூமி வரும்போது நடைபெறும் நிகழ்வு ஆப்ஷன் டி பௌர்ணமி. ஃபிஃப்த் கொஷின், முதன் முதலில் தொலைநோக்கியை கண்டறிந்தவர். முதன் முதலில் தொலைநோக்கியை கண்டுபிடித்தவர் option A Hans Lippershey. Sixth question, வியாழனை சுற்றி துணைக்கோள் இருப்பதனையும் சனி கிரகத்தினை சுற்றி வளையம் இருப்பதனையும் கண்டறிந்தவர் யார்? வியாழனை சுற்றி துணைக்கோள் இருப்பதனையும் சனி கிரகத்தினை சுற்றி வளையம் இருப்பதனையும் கண்டறிந்தவர் option A Galileo. Seventh question, புராணங்களில் பால்வெளித்திரள் டேஸ் என அழைக்கப்பட்டது. புராணங்களில் பால்வெளித்திரள் டேஸ் என்று அழைக்கப்பட்டது. Option C Akasaganga. Eighth question, சூரிய குடும்பம் பால்வெளி திரளை முழுமையாக சுற்றி வர சுமார் டேஸ் ஆண்டுகளாகும். சூரிய குடும்பம் பால்வெளி திரளை முழுமையாக சுற்றி வர சுமார் எத்தனை ஆண்டுகள் ஆகும்? Option B 230 million. Ninth question, துருவ நட்சத்திரத்திற்கு எடுத்துக்காட்டு. துருவ நட்சத்திரத்திற்கு எடுத்துக்காட்டு option C Polaris. 10th question, ராக்கெட்டை இயக்க பயன்படும் திரவ பொருள்களில் தவறானது எது? ராக்கெட்டை இயக்க பயன்படும் திரவ எரிபொருள்களில் தவறானது ஏ திரவ hydrogen, B hydrazine, C methanol, D ethyl alcohol. சரியான விடை option C methanol. 11th question, ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையம் அமைந்துள்ள மாநிலம். ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையம் அமைந்துள்ள மாநிலம் ஆப்ஷன் ஏ ஆந்திர பிரதேசம். 12th question, Chandrayaan 1, Chandrayaan 2 மற்றும் மங்கள்யான் திட்டத்தின் திட்ட இயக்குநராக செயல்பட்டவர். சந்திராயன் 1, சந்திராயன் 2 மற்றும் மங்கள்யான் திட்டத்தின் திட்ட இயக்குநராக செயல்பட்டவர் option A Mylswamy Annadurai. 13 Kalpana Chawla Columbia விண்வெளி திட்டத்தில் பணிபுரிய தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு. கல்பனா சாவ்லா கொலம்பியா விண்வெளி திட்டத்தில் பணிபுரிய தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1997.
14. உலகின் மிகச்சிறிய செயற்கைக்கோளான கலாம்சாட்டின் எடை. உலகின் மிகச்சிறிய செயற்கைக்கோளான கலாம்சாட்டின் எடை ஆப்ஷன் ஏ 64 கிராம். 15. நீல நிறக்கோள் என அழைக்கப்படும் கோள், அதாவது மீத்தேன் இருப்பதால் நீல நிறக்கோள் என அழைக்கப்படும் கோள் ஆப்ஷன் டி நெப்டியூன். 16. சந்திரனில் வளிமண்டலம் இல்லாத காரணத்தினால் காந்த ஊசியானது, சந்திரனில் வளிமண்டலம் இல்லாத காரணத்தினால் காந்த ஊசியானது என்ன ஆகும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ விலகல் அடையாது. நெக்ஸ்ட்டு 17. சூரியனை பற்றிய படிப்பின் பெயர். சூரியனை பற்றிய படிப்பின் பெயர் ஆப்ஷன் பி ஹீலியாலஜி. நெக்ஸ்ட் 18. அண்டத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் பெருவெடிப்பின் போது தோன்றிய அடிப்படை தனிமங்களான டேஸ் மற்றும் டேஸ் ஆனவை. அண்டத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் பெருவெடிப்பின் போது தோன்றிய அடிப்படை தனிமங்களான டேஸ் மற்றும் டேஸ் ஆனவை. ஆப்ஷன் ஏ ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். 19. சூரிய குடும்பத்தை தாண்டி பல உடுமண்டலங்கள் உண்டு என்றவர். சூரிய குடும்பத்தை தாண்டி பல உடுமண்டலங்கள் உண்டு என்றவர் ஆப்ஷன் சி ஹர்ஷல். நெக்ஸ்ட் 20. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை ஆப்ஷன் ஏ 6000 டிகிரி செல்சியஸ். 21. ஒளிச்செறிவின் அளவு எஸ்ஐ அலகு முறையில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒளிச்செறிவின் அளவு எஸ்ஐ அலகு முறையில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B candela. 22. சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் வைக்கப்பட்டுள்ள படித்தர கம்பியானது எந்த உலோக கலவையில் ஆனது? சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தில் வைக்கப்பட்டுள்ள படித்தர கம்பியானது எந்த உலோக கலவையில் ஆனது? Option D platinum iridium. Next 23. இந்தியாவில் தேசிய இயற்பியல் ஆய்வகம் அமைந்துள்ள இடம். இந்தியாவில் தேசிய இயற்பியல் ஆய்வகம் அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் டி புதுடெல்லி. 24. அறை வெப்பநிலையில் அலுமினியத்தின் அடர்த்தி கிலோகிராம் பை மீட்டர் கியூப். அறை வெப்பநிலையில் அலுமினியத்தின் அடர்த்தி ஆப்ஷன் பி 2700. 25. சூரியனிடமிருந்து பூமியின் குறைந்தபட்ச தூரம், அதாவது அண்மை நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூரியனிலிருந்து பூமியின் குறைந்தபட்ச தூரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option A perihelion. 26. பொதுவாக பூமியின் அஃபீலியன் நிகழ்வு நடைபெறும் நாள். பொதுவாக பூமியின் அஃபீலியன் நிகழ்வு நடைபெறும் நாள் ஆப்ஷன் பி ஜூலை 2 மற்றும் 5. 27. ஒரு ஒளியாண்டு என்பது. ஒரு ஒளியாண்டு என்பது ஆப்ஷன் பி 9.46 × 10⁻¹৫ மீட்டர்.
28. சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன். சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் ஆப்ஷன் சி Proxima Centauri. 29. வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் டேஸ். வெற்றிடத்தில் ஒளியின் வேகம் ஆப்ஷன் டி 3 × 10⁸ மீட்டர் பை வினாடி. ஒரு ஹேலன் என்பது ஆப்ஷன் பி 3785 மில்லி லிட்டர். 31. ஒரு ஒளியாண்டு என்பது எதன் அலகு? ஒரு ஒளியாண்டு என்பது எதன் அலகு? ஆப்ஷன் ஏ தொலைவு. 32. பொறுத்துக. வரிசை 1, வரிசை 2. பரப்பு, நீளம், அடர்த்தி, கன அளவு, நிறை. கிலோகிராம் பை சென்டிமீட்டர் கியூப். அளவிடும் முகவை, பொருளின் அளவு, கயறு, தளவடிவ பொருள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 5, 4, 1, 2, 3. 33. ஃபாரன்ஹீட்டில் நீரின் கொதிநிலை மதிப்பு. ஃபாரன்ஹீட்டில் நீரின் கொதிநிலை மதிப்பு ஆப்ஷன் ஏ 212. 34. மின்தேக்கு திறனின் அலகு. மின்தேக்கு திறனின் அலகு ஆப்ஷன் பி பாரட். 35. ஒரு மின்சுற்றில் மின்னோட்டத்தை அளவிட உதவுவது. ஒரு மின்சுற்றில் மின்னோட்டத்தை அளவிட உதவுவது ஆப்ஷன் சி அம்மீட்டர். 36. ஒளி மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரலகு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு. ஒளி மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரலகு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு ஆப்ஷன் ஏ ஒளிச்செறிவு. 37. ஒரு ரேடியன் என்பது. ஒரு ரேடியன் என்பது option A 180 degree by pi.
Dear students, social science 11000 வினாக்கள் கொண்ட SS Publication book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.
38. அணுக்கடிகாரத்தில் பயன்படுத்தக்கூடிய அணு. அணுக்கடிகாரத்தில் பயன்படுத்தக்கூடிய அணு ஆப்ஷன் சி சீசியம் 133. 39. ஒரு இயற்பியல் அளவை அளவிடும்போது உண்மையான மதிப்பிற்கு மிக நெருக்கமாக அமைந்த மதிப்பை கண்டறிய உதவும் முறை. ஒரு இயற்பியல் அளவை அளவிடும்போது உண்மையான மதிப்பிற்கு மிக நெருக்கமாக அமைந்த மதிப்பை கண்டறிய உதவும் முறை ஆப்ஷன் சி தோராய முறை. 40. நாசா தொடங்கப்பட்ட ஆண்டு. நாசா தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1/10/1958. 41. ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் என்பது உணரப்படும் ஒளியின் திறனாகும். இதன் SI அலகு. ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறன் என்பது உணரப்படும் ஒளியின் திறனாகும். இதன் SI அலகு ஆப்ஷன் ஏ லுமென்.
42 அணுக்கடிகாரத்தை உருவாக்கியவர்கள். அணுக்கடிகாரத்தை உருவாக்கியவர்கள் option A Louis Eason, Jack Benny. 43 0 degree தீர்க்கக்கோடு செல்லும் இடம். 0 டிகிரி தீர்க்கக்கோடு செல்லும் இடம் ஆப்ஷன் சி லண்டன். 44 ஒளிச்செறிவு என்பது டேஸின் ஒளிச்செறிவாகும். ஒளிச்செறிவு என்பது டேஸின் ஒளிச்செறிவாகும். ஆப்ஷன் சி கண்ணுறு ஒளி. நெக்ஸ்ட் 45 கூற்று மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு ஆகியவை இயற்பியலில் அடிப்படை அளவீடுகளாகும். காரணம் அவை ஒன்று மற்றொன்றோடு சார்புடையது. மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு ஆகியவை இயற்பியலில் அடிப்படை அளவீடுகளாகும். காரணம் அவை ஒன்று மற்றொன்றோடு சார்புடையவை. சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் தருகிறது. நெக்ஸ்ட் 46 ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அனைத்து பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பு. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற அனைத்து பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பு ஆப்ஷன் சி GDP. 47 இடைநிலை பண்டங்கள் பற்றிய விளக்கத்தினை கூறியவர்கள். இடைநிலை பண்டங்கள் பற்றிய விளக்கத்தினை கூறியவர்கள் 1 டைலர் கோவன், 2 அலெக்ஸ் டாபராக். சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2 சரி. 48 ஒரு நாட்டில் ஓர் ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு. ஒரு நாட்டில் ஓர் ஆண்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த மதிப்பு ஆப்ஷன் சி நாட்டு வருமானம். 49 நிகர உள்நாட்டு உற்பத்தி. நிகர உள்நாட்டு உற்பத்தி ஆப்ஷன் பி மொத்த உள்நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். 50 இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற புத்தகத்தை எழுதியவர். இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்லா ஆட்சி என்ற புத்தகத்தை எழுதியவர் option A Dadabhai Naoroji. Next 51 தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களின் உண்மையான வருமானத்தில் நுகர்வுக்கு செலவிடப்படுகின்ற வருமானம். தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களின் உண்மையான வருமானத்தில் நுகர்வுக்கு செலவிடப்படுகின்ற வருமானம் ஆப்ஷன் சி செலவிட தகுதியான வருமானம். 52 இந்தியாவின் நிதியாண்டில் முதல் காலாண்டிற்கான மாதங்கள். இந்தியாவில் நிதியாண்டில் முதல் காலாண்டிற்கான மாதங்கள் option A April, May, June. 53 1934ஆம் ஆண்டின் காங்கிரஸ் அறிக்கையின்படி டேஸ் என்பவரால் GDPயின் நவீன கருத்து முதன் முதலில் உருவாக்கப்பட்டது. 1934ஆம் ஆண்டின் காங்கிரஸ் அறிக்கையின்படி யார் GDPயின் நவீன கருத்தை முதன் முதலில் உருவாக்கினார்? சரியான விடை ஆப்ஷன் பி சைமன் குஷ்னட்.
54 மூன்றாம் துறை என அழைக்கப்படும் துறை. மூன்றாம் துறை என அழைக்கப்படும் துறை ஆப்ஷன் சி பணிகள் துறை. நெக்ஸ்ட்டு 55 பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஒரு அம்சமாகும் என்று கூறியவர். பொருளாதார வளர்ச்சி என்பது பொருளாதார முன்னேற்றத்தின் ஒரு அம்சமாகும் என்று கூறியவர் ஆப்ஷன் டி அமர்த்தியா சென். 56 மொத்த தேசிய மகிழ்ச்சியானது எத்தனை களங்களை உள்ளடக்கியது? மொத்த தேசிய மகிழ்ச்சியானது எத்தனை களங்களை உள்ளடக்கியது? Option C 9. Next 57 G20யில் உள்ள உலக நாடுகளில் பொருந்தாதது. G20யில் உள்ள உலக நாடுகளில் பொருந்தாதது ஆப்ஷன் பி எகிப்து, மலேசியா. 58 நீண்ட காலங்கள் நிலைத்து இருக்கக்கூடிய மீண்டும் உருவாகக்கூடிய வளங்கள். நீண்ட காலங்கள் நிலைத்து இருக்கக்கூடிய மீண்டும் உருவாகக்கூடிய வளங்கள். ஆப்ஷன் 1 புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், 2 புதுப்பிக்க இயலாத வளங்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி. நெக்ஸ்ட்டு 59 புதுப்பிக்க இயலாத வளங்களுக்கு எடுத்துக்காட்டு. புதுப்பிக்க இயலாத வளங்களுக்கு எடுத்துக்காட்டு ஏ படிம எரிபொருட்கள், பி நிலக்கரி பெட்ரோலியம், சி கனிமங்கள், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 60 பொருளியல் அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்ற இணை பெறுநர். பொருளியல் அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்ற இணை பெறுநர் ஆப்ஷன் ஏ ரேக்னர் ஃப்ரிட்ஸ். 61 உலக மகாமத் காலத்தில் பொருள்கள் விற்பனையின்றி தேங்குதல் மற்றும் உழைப்பாளர்கள் வேலையில்லாமை நிலவியதிலிருந்து மீளும் விளக்கத்தை வழங்கியவர். உலக மகாமத் காலத்தில் பொருள்கள் விற்பனையின்றி தேங்குதல் மற்றும் உழைப்பாளர்கள் வேலையில்லாமை நிலவியதிலிருந்து மீளும் விளக்கத்தை வழங்கியவர் ஆப்ஷன் ஏ JM Keynes. 62 பேரியல் பொருளாதாரத்தை உள்ளடக்கியது. பேரியல் பொருளாதாரத்தை உள்ளடக்கியது 1 ஒட்டுமொத்தமாகிய தேசிய வருவாய், 2 வேலைவாய்ப்பு, 3 நாட்டு உற்பத்தி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 63 பொருளாதார அமைப்பின் வளர்ச்சி முறையின் நீண்டகால அறிவை தருவது. பொருளாதார அமைப்பின் வளர்ச்சி முறையின் நீண்டகால அறிவை தருவது ஆப்ஷன் பி தேசிய வருவாய் மற்றும் அதன் பங்குகளின் போக்கு. 64 முதலாளித்துவம் சமத்துவம் ஆகியவற்றின் கலவை. முதலாளித்துவம் சமத்துவம் ஆகியவற்றின் கலவை ஆப்ஷன் ஏ கலப்பு பொருளாதாரம்.
65 தேசிய வருமானம் எதனை கூட்டுவதன் அடையாளம்? தேசிய வருமானம் எதனை கூட்டுவதன் அடையாளம்? ஏ நுகர்வு செலவு, பி முதலீட்டு செலவு, சி அரசின் செலவு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 66 தலா வருமானம். தலா வருமானம் என்பது ஆப்ஷன் ஏ தேசிய வருமானம் பை மக்கள் தொகை. நெக்ஸ்ட் 67 ஜிடிபியில் காரணி வருவாய் முறை பற்றி சரியானவை எவை? ஜிடிபியில் காரணி வருவாய் முறை பற்றி சரியானவை எவை? ஏ மக்களின் சம்பளம், கூலி, சுயவேலை செய்வோருக்கான சம்பளம். பி தனியார் துறை வியாபாரம் மூலம் கிடைக்கும் லாபம். சி நில உரிமையாளர்கள் பெறும் வாடகை. டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 68 ஒரு நிறுவனம் பொருட்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்யும் போது உற்பத்தி காரணிகளுக்கு செய்யும் செலவை குறிப்பது. ஒரு நிறுவனம் பொருட்கள் மற்றும் பணிகளை உற்பத்தி செய்யும் போது உற்பத்தி காரணிகளுக்கு செய்யும் செலவை குறிப்பது ஆப்ஷன் ஏ காரணி செலவு. 69 சந்தை விலை. சந்தை விலை என்பது ஆப்ஷன் ஏ காரணி செலவு மைனஸ் உதவித்தொகைகள். 70 கர்நாடகத்தின் முக்கிய தங்க சுரங்க பகுதி. கர்நாடகத்தின் முக்கிய தங்க சுரங்க பகுதி ஆப்ஷன் ஏ கோலார். 71 இந்திய பொருளாதாரம் டேஸ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது. இந்திய பொருளாதாரம் எதன் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது? ஆப்ஷன் ஏ பொருளாதார சமநிலையின்மை. 72 1000 மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை என்பது. 1000 மக்களுக்கு இறப்பவர் எண்ணிக்கை என்பது ஆப்ஷன் ஏ கச்சா இறப்பு வீதம். 73 பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர். பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர் ஆப்ஷன் பி வருவாய் கோட்பாடு. 74 ஒரு பொருளாதார அமைப்பின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கைகளை குறிப்பிடுக. ஒரு பொருளாதார அமைப்பின் அடிப்படை பொருளாதார நடவடிக்கைகளை குறிப்பிடுக. ஆப்ஷன் சி உற்பத்தி மற்றும் நுகர்வு. 75 ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது. ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது ஆப்ஷன் பி தலைவீத வருமானம். 76 சுதந்திரம் எந்த விலைக்கும் ஈடாகாது. சுதந்திரம் வாழ்வின் சுவாசம். வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான் என்று கூறியவர். சுதந்திரம் எந்த விலைக்கும் ஈடாகாது. சுதந்திரம் வாழ்வின் சுவாசம். வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான் என்று கூறியவர்.
Option A Taylor Hoven. 77 மாநில அரசின் முற்றாமையின் கீழ் செயல்படுவது. மாநில அரசின் முற்றாமையின் கீழ் செயல்படுவது. 1 நிலக்கரி எஃகு வாகன உற்பத்தி, 2 விமான உதிரி பாகங்கள் தயாரிப்பு, 3 கம்பியில்லா தொடர்பு சாதனங்கள் எண்ணெய் வித்துக்கள், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. பொறுத்துக. பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, நீல புரட்சி, மஞ்சள் புரட்சி, எண்ணெய் வித்துக்கள், மீன், பால், வேளாண்மை. சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. 79 பின்வருவனவற்றுள் எந்த எஃகு நிறுவனம் நாட்டுடைமையாக்கப்பட்டதும் மற்றும் மத்திய மாநில அரசுகளுக்கு சொந்தமானதும் ஆகும்? பின்வருவனவற்றுள் எந்த எஃகு நிறுவனம் நாட்டுடைமையாக்கப்பட்டதும் மற்றும் மத்திய மாநில அரசுகளுக்கு சொந்தமானதும் ஆகும்? ஆப்ஷன் ஏ விஸ்வேஸ்வரய்யா இரும்பு எஃகு நிறுவனம். 80 மூன்றாம் தொழிற்கொள்கை ஆண்டு. மூன்றாம் தொழிற்கொள்கை ஆண்டு ஆப்ஷன் பி 1977. 81 அரசின் பணிகள் எவை? அரசின் பணிகள் எவை? ஏ இராணுவம், நீதித்துறை நிறுவனங்கள், பி சமூக நலன் கட்டமைப்பு சமூக நீதி, சி பேரின பொருளாதார கொள்கை முற்றுரிமை கட்டுப்பாடு, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 82 மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டு. மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் சி பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. நெக்ஸ்ட் 83 மாநில அரசு விதிக்கும் ஜிஎஸ்டி வரி எது? மாநில அரசு விதிக்கும் ஜிஎஸ்டி வரி எது? ஏ மாநில மதிப்பு கூட்டு வரி பை விற்பனை வரி, பொழுதுபோக்கு வரி, மத்திய வருமான வரி, நுழைவு வரி, வாங்குதல் மீதான வரி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 84 பற்றாக்குறை வரவு செலவு திட்டம், சமமான வரவு செலவு திட்டம், உபரி வரவு செலவு திட்டம். செலவு வருமானத்தை விட செலவு அதிகம், செலவும் வருமானமும் சமமாக இருக்கும், செலவை விட வருமானம் அதிகம். சரியான விடை ஆப்ஷன் ஏ 1 2 3. 85 ஐந்தாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. ஐந்தாவது நிதிக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1968. 86 பொறுத்துக. நிதிக்குழு அதோட தலைவர் 9வது, 10வது, 11வது, 12வது. NKP Salve, KC Pant, AM Khusro, C Rangarajan. சரியான விடை ஆப்ஷன் சி 1 2 3 4. 87 நிதி கொள்கையின் நோக்கங்கள் எவை? நிதி கொள்கையின் நோக்கங்கள் ஏ வேலைவாய்ப்பு, பி விலை நிலைத்தன்மை, பொருளாதார வளர்ச்சி, டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 88 இந்த நன்மையை நேர்முக வரி கொண்டிருக்கவில்லை. இந்த நன்மையை நேர்முக வரி கொண்டிருக்கவில்லை. ஆப்ஷன் பி வசதி.
89 மொத்த செலவு கடன் அல்லாத மொத்த வருவாயை விட அதிகமாக இருந்தால் அது? ஆப்ஷன் ஏ நிதி பற்றாக்குறை. 90 ரயத்வாரி முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இடம். ரயத்வாரி முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட இடம் option C Tamil Nadu. Dear students, இப்போ நம்ம மேக்ஸ் மற்றும் சைக்காலஜி கொஷின் பார்க்க போகிறோம். இதுக்கான ஆன்சரை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கான விளக்கம் வேணும் அப்படின்னா டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. 91 கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். மஞ்சள், வெள்ளை, ஊதா, பச்சை. சரியான விடை ஆப்ஷன் பி வெள்ளை. 92 கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். அலுமினியம், துத்தநாகம், செம்பு, பித்தளை. சரியான விடை ஆப்ஷன் டி பித்தளை. 93 கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். நெய், பாலாடை கட்டி, எண்ணெய், தயிர். சரியான விடை ஆப்ஷன் சி எண்ணெய். 94 கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். நீர்க்காகம், வாத்து, குயில், நாரை. நீர்க்காகம், வாத்து, குயில், நாரை. சரியான விடை ஆப்ஷன் சி குயில். 95 இரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் கூடுதல் 60 எனில் அந்த எண்கள். இரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றின் கூடுதல் 60 எனில் அந்த எண்கள். ஆப்ஷன் பி 24, 36. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 96 இரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றில் பெரிய எண் சிறிய எண்ணை விட 15 அதிகம் எனில் அந்த எண்கள். இரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றில் பெரிய எண் சிறிய எண்களை விட 15 அதிகம் எனில் அந்த எண்கள். ஆப்ஷன் பி 30, 45. 97 இரு எண்கள் 3:5 என்ற விகிதத்தில் உள்ளன. ஒவ்வொரு எண்ணையும் 10ஆல் அதிகரிக்க அது 5:7 விகிதமாகிறது. அவ்வெண்கள். இரு எண்கள் 3:5 என்ற விகிதத்தில் உள்ளன. ஒவ்வொரு எண்ணையும் 10ஆல் அதிகரிக்க அது 5:7 அதிகம் விகிதமாகிறது. அவ்வெண்கள். ஆப்ஷன் சி 15, 25.
98, Chennai என்பது EJEPPCK ஆக இருக்குமானால் டெல்லி என்பது? சென்னை என்பது EJGPPCK ஆக இருக்குமானால் டெல்லி என்பது? Option B FGNJK. Next 99, mild NKOH gate அப்படின்னா, மைல்டுக்கு NKOH அப்படின்னா கேட்டுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. GATEக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. சரியான விடை option B HCWI. Next 900, UPSC என்பது 21, 16, 19, 3 எனில் TNPSC என்பது? UPSC என்பது 21, 16, 19, 3 எனில் TNPSC என்பது? ஆப்ஷன் ஏ 20, 14, 16, 19, 3.